படகுல நடுக்கடல்ல மீன் பிடிக்க வந்திருக்கிறோம். ஒரு மீன் அஞ்சு லட்சம்,
ஒரு மீன் அஞ்சு லட்சம் பேர். நாங்கள் வர்றது எட்டு மணி ஆகும்.
எட்டு மணி ஆகுமோ? அம்மா டேய், தலையில லைட்டும் அந்த அத்தாங்க கையில வச்சிருக்கார். முரல் மீன் வந்து பிடிச்சாச்சு. எல்லாம் வந்து உயிரோட தான் நிக்குது. கரையை விட்டு ரங்குறதுக்கு இடையில மீன் வித்துட்டு போனேன்னா ஐம்பது அறுபது பேருக்கிட்ட இதுக்கு நிற்கிறோம். இது எங்கே நான் கொண்டு வரீங்க? விற்கிற ரவுண்டு கட்டி நிற்கிறோம் மீன் பண்ணுறதுக்கு. வணக்கம், நானுங்கள் யோகி. இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போறீங்கன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு நான் வந்து கடலுக்கு போய் மீன் பிடிக்க போகிறேன். என்ன மீனுண்டா, முரல் மீன் பிடிக்கிறதுக்கு ஃபேமஸான இடம் இருக்குது மாதகல். மாதகல் கடற்கரையெல்லாம் நான் வந்து நிற்கிறேன். இன்றைக்கு இந்த முரல் மீன் வந்து என்ன மாதிரி பிடிக்கிறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோவில் காட்ட போகிறேன். போட்டில் வந்து கடலுக்குள்ளுக்கு போயிட்டு மீன் பிடிக்கிறத பார்த்துட்டு வர போகிறேன். இரவுக்கு தான் மீன் பிடிக்கிறதா. ஒரு நாலு மணி அப்படியே நாங்கள் வேலைக்கு வந்துட்டோம். பார்த்தா கடையில் வெறிச்சோடி போயிருக்கு, ஆக்களே இல்லை. பார்ப்போம் அப்படி இந்த முரல் மீன் வந்து என்ன மாதிரி பிடிக்கணும்னு சொல்லி நானும் பார்க்க போகிறேன். அப்படியே உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இப்போ தான் இந்த சேனலுக்கு யாராச்சும் முதல் தரம் பெறதா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்படியே வெயிட் பண்ணுங்க. முரல் மீன் பிடிக்க போகிறோம், கடலுக்கு போய் பிடிக்க போகிறோம். இந்த இடம் ஃபுல்லாக யாருமே இல்லை. அதில் ரெண்டே ரெண்டு அண்ணா தான் நிற்கிறேன். இந்த மாசி மாதத்தில் தான் இந்த மாதத்தில் வந்து முரல் மீன் பிடிக்கிற வந்து ஒரு சீசனாக. அந்த டைம் வந்து நிறைய மீன் வந்து பிடிப்பினோம். அது வந்து இப்போ விலையில எல்லாம் பிடிக்கல, ஒரு வித்தியாசமான ஒரு பொருள். அது என்னென்னா, இப்போ இந்த நாங்கள் வீட்டில் இல்லாமல் அந்த மாம்பழம் பிடுங்க அந்த ஒரு கூடை மாதிரி இழுப்பம் தானே, அதே மாதிரி தான் ஒரு மெத்தட். ஒரு தடி ஒன்றில் ஒரு நெட்டு கட்டியிருப்பினோம். அப்படியே அந்த ஒரு டோஜ் லைட் ஒன்று தலையில் ஓடி இருப்பினோம். அந்த டோஜ் லைட் வர்ற இடத்துல வந்து அந்த மீன் வந்து வருமா. நேரம் சரியாக ஒரு அஞ்சரை ஆகுது. அதில் ரெண்டு மூணு அண்ணாக்களை கேட்டது, ஆ அந்த முரல் மீன் பிடிக்க போகிறீங்களோ அண்ணாண்டு. இப்போ அந்த அண்ணா சொல்லிச்சுன்னா போகிறார். அவள் வந்து போட்டில் நாலு பேர் போயினுமா, அதில் வந்து கூட்டின்னு போயிலாண்டிட்டேன். இங்கே வந்து யாரையுமே தெரியாது. நிறைய பேர் போ போட்டில் போயினுமா அங்கே மீன் பிடிக்கிறதுக்கு. சரியாக ஒரு ஆறு மணி ஆறரை பொழுதுலாம் போயினோம். இரண்டாக தான் பிடிக்கலாமா. அப்போ அதெல்லாம் இதுலேருந்து வெயிட் பண்ணுறோம். அதில் ஒரு போட் ஒன்று போகிற ஸ்பீட்டை பாருங்க. அந்த போட் வந்து இப்போ வலை போடுறதுக்காண்டி போய் கொண்டிருக்கிறோம். சரி பார்ப்போம். இப்போ ஒரு இருளுற டைம் ஆகிட்டு இந்த முரல் மீன் பிடிக்கிற சீசன் வந்து எப்போன்னா ரெண்டாம் மாதத்துலேருந்து மூன்றாம் மாதம் வரையும் இருக்குன்னு சொன்னார் அந்த அண்ணா. இப்போ வளமையாக இப்போ அந்த ஸ்டார்டிங் சீசன் அந்த இப்போ தொடங்கின டைமில் வந்து நிறைய பேர் வந்து வேண்டணுமா, போக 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 இந்த இது வந்து வேண்டாமலே போயிடணுமா. இது வந்து இப்போ மெயினாக வந்து இது செய்யலை. இது ஒரு பொழுதுபோக்குக்கு தான் இந்த முரல் மீன் பிடிக்க போகிறதெல்லாம். இந்த முரல் மீன் பிடிக்க இங்கே போகிறீங்களே, போவீங்களே?
ஓ,
கூடியன்னு போவீங்களே?
இரவு தான் போகும். இரவு தான் போகிறது.
இரவு இரவு எத்தனை மணி அப்படி போவீங்க?
நாங்கள் பொழுது ஆறு மணிக்கு போனால் ஒன்பது மணி தான் வருவோம். சரி.
ஒன்பது மணி ஆகும்.
ஓ, ஒன்பது மணி தான் சரியாக வருவோம்.
ஆ எத்தனை பேர் நீங்கள் போவீங்க?
நாங்கள் ஆசை வாரத்தை பொறுத்து போகுது.
ஆ அப்படி நீங்கள் ரெண்டு பேர் போனால் ஒரு ஆளை கூட்டின்னு போவீங்களே?
நாங்கள் அது ஓடி பிடிக்கிற மீன் ஆக்களை கொண்டு போகிறது இல்லை.
ஆ ஆ
மூணு பேருக்கு கொண்டு ரெண்டு பேர் போகும்.
ஆ
ஆக்களை கொண்டு போகக்கூடாது. ஏன்னா அது ஓடி தான் பிடிக்கிறது, ஓடி ஓடி தான் அடிக்கிறது.
ஓ
ஓட்டத்தில் கலைச்சி வச்சு அடிப்போம். பார்ப்போம் அங்கே கம்பெனி நிற்கிறாங்க, அப்படி ஓடி போயிடும். முப்பதுல ஓடி போய் தான் அடிக்கிறது, கலைச்சி கொண்டு தான் அடிக்கிறது. முறை
ஆ அதால நிறைய பேர் போனால் கரைச்சல் அப்படின்னு.
நிறைய பேர் போகிறான் போட்டுக்கு ஆக்களை அவன் அங்கே இங்கே ஓடி திரிய எங்களுக்கு முதல்ல அடிக்கிறா போகும்.
ஆ
அதனால ரெண்டு பேர் தான் போவோம். ஒரு மீன் ஒரு மீன் அஞ்சு லட்சம் பேர்.
ஒரு மீன் அஞ்சு லட்சம்.
அதில் எங்களுக்கு அப்படியே எங்களுக்கு எங்களுக்கு நல்ல காசு கிடைக்கும். அதில் ஒரு மீன் அஞ்சு லட்சம் வேணா பாருங்க, நாலு மீன் போட்டால் இங்கே வரும்.
ஆ என்ன மீன் அது?
கூரல் மீன்டா அது அந்த நெட்டி எடுக்கிறது, எடுத்து அது அனுப்புறது. சைனாக்காரன் எடுக்கிறான் அந்த நெட்டியை.
ஆ அதை நீங்கள் அப்படி ஓ
உழுக்க உழுக்க உழுக்கடாக்கு நெட்டி. அந்த மீனை கிலோ உங்களுக்கு இங்கே அவங்க கிலோ கணக்காக எடுப்பாங்க.
ஆ
எடுத்து அவங்க அந்த நெட்டி எடுப்பாங்க.
ஆ அது ஒரு மீன் வந்து அஞ்சு லட்சத்துக்கு போகும்.
அஞ்சு லட்சத்துக்கு போகும், நாலு லட்சம் அஞ்சு லட்சம் போகும். அந்த மீனை நிறைய பொறுத்து இருபது இருபது குடி வரும், அவங்க போகும் நல்லா.
ஆ பிடி வர்றதான் கரைச்சல். பிடி விடுமோ அது?
இந்த கரையெல்லாம் மறைய போகும், கரையெல்லாம் தெரியாது.
ஆ
நான் ஈட்டஸ்லாம் போகிறோம்.
எவ்வளோ தூரம் போவீங்க இங்கேருந்து?
இங்கே எப்படி நான் அது கிலோமீட்டர் கிலோமீட்டர் போகும். எனக்கு சம்பளம் தான் நான் போட்டில் போகிறது.
ஆ ஆ உங்களை தனியாக போட்டு இல்லையே?
போனாங்க சம்பளம் தெரியும் போனேன். தனியாக போட்டு இங்கே எனக்கு அங்கே அங்கே கட்டத்துறையில் அவங்களோட எந்த போட்டுகள் நான் போய் சம்பளத்துக்கு போகிற ஆள் இல்லையாண்டு அவங்களோட போகிறது.
ஆ ஆ
ஏன்னா போ தொழில் தோட்ட சொந்தம் கிடாக்கு தொழில். நான் இப்போ அதுக்கு போயில்லை. வச்சுக்கிறேன் போன நாங்கள் வேலைக்கல எங்களுக்கு ஒரு ஆறாயிரம் உழைப்பு வினைக்கிடையிலான எண்ணெய்க்கு கட்டாயம்.
நேற்று போனீங்களே? ஆ என்னைக்கு எவ்வளோ முடியும் இங்கேருந்து போய் அந்த பிடிச்சின்னு வர?
எண்ணெய்க்கு எங்களுக்கு அன்றைக்கு ரெண்டாயிரம் ரூபா முடிஞ்சு. எண்ணெய்க்கு மட்டும் ஒரு ரெண்டாயிரம் ரூபா உழைப்பு, ஆறாயிரம் ரூபா மீன் வந்தது.
ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம் ரூபா உழைப்பு எங்களுக்கு ஆயிரம் ரூபா வரும் ஒரு ஆளுக்கு.
ஆ
மண்ணில் காசு ரெண்டாயிரம் போனால் நாலாயிரம் ரூபா மிச்சம். அது ஆயிரம் வரும்.
சில அதுவும் வராதானே?
இதுவும் வராது, அதுவும் வராது. எனக்கு வராமல் வரும். ஆயிரம் ரூபா உழைப்பு பண்ணால் இழுத்து போடுவோம். ஒன்றும் தொழில் இல்லாட்டி இழுத்து வச்சுக்குவோம்.
ஆ
இங்கே இது தொழில் இல்லாட்டி இழுத்து வச்சாச்சு.
இப்போ இந்த இது இதுக்கு பேர் என்ன என்ன சொல்லிடணும்?
இதாண்டு
இல்லை இல்லை இந்த இந்த இதை இதால தானே பிடிக்கிறது?
இது அத்தாங்க, இது முறையால் அடிக்கிறது அத்தாங்க.
ஆ அத்தாங்கன்னு சொல்லிடணும். இதை பார்த்தா அந்த மாம்பழம் பிடுங்குற கூட மாதிரி என்ன அப்படி அது இந்த ஷேப்பில் இருக்கு.
அதான் அத்தாங்க. அதான் இந்த நூற்றி ஐம்பது இருநூறுவா ஒரு முறை.
ஒரு ஒரு முறையிலோ அது என்ன சைஸை பொறுத்து விலை மாறுபடுமா?
இல்லை, இந்த இந்த தான் அது
அது என்ன அந்த லெவன் வெளியே இருநூறுவாயோ?
இருநூறுவா ஒன்று இருநூறுவா தான் பண்ணாதானே. அது அஞ்சு முறை கொடுத்து ஆயிரம் ஆயிரம் ரூபாய்க்கு அஞ்சு முறை பண்ணின்னு போனது.
ஆ அப்போ இந்த பெருசெல்லாம் அப்படி விட்டா ஒரு அஞ்சூறுரூவா அப்படி.
அதுதான் பெருசோட அஞ்சு அது பிரியாணி தக்கணும். ஆயிரம் மூவாயிரம் ரெண்டாயிரம் கொண்டு விற்றவங்க.
ஆ இல்லை ஒரு ஐயா ஒரு ஆளை கேட்டாங்க கூடிய விளையாடிட்ட நாலு பேர் போயினோமா, அதால் மூணு பேரை கேட்டாச்சு மொத்தம். இன்னைக்கு நாங்கள் முரல் மீன் பிடிக்க போகிறோம். அடுத்த அதில் ரெண்டு அண்ணையாக்கள் போயினோம். கடவுள் வந்த மாதிரி தான். என்னண்டா அந்த ரெண்டு அண்ணையாக்கள் போனோமா, இப்போ இதில் கேட்டேன் அண்ணா இப்போ நாங்கள் இந்த முரல் மீன் பிடிக்கிறத வந்து பார்க்க வேணுமாண்ணா கூடிய போக மாட்டேங்கன்னு கேட்டது. அப்போ அந்த அண்ணா நல்ல மாதிரி இப்போ கதைச்சிட்டு ரெண்டு பேர் தான் போயினுமா. சரி என்னட்டு இப்போ இதுலேயே நிற்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கடலுக்கு போக போகிறோம். ஒரு ஆர்வம் உண்டு, அங்கே என்ன நடக்கும்னு தெரியலை, பார்ப்போம். போய் முரல் மீன் பிடிச்சி கொண்டு வர போகிறோம். மாசி முரல் வேறு லெவலாக இருக்கும். ஆனால் நான் இது வரைக்கும் நான் சாப்பிட்டு பார்த்ததில்லை. அந்த அண்ணையாக்களோட போய் என்ன மாதிரி பிடிக்கணும்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இந்த போட்டில் தான் நாங்கள் போக போகிறோம். போகிறது வந்து அண்ணாக்கள் வந்து ரெடி ஆயினோம். இதில் வந்து மண்ணெண்ணெய்லாம் ஊற்றி பில் பண்ணி ரெடி ஆகி ஒரு கொஞ்ச நேரத்தில் நாங்கள் போயிடுவோம். இந்த போட்டில் தான் போக போகிறோம்.
நாங்கள் வர்றது எட்டு மணி ஆகும்.
எட்டு மணி ஆகுமோ?
இரவு எட்டு மணி ஆகும்.
இப்போ போகிற டைம் எட்டு மணி ஆகும்.
இல்ல இல்ல வாரது வாரம் எட்டு மணி எட்டரை ஆகும்.
ஆ அது பிரச்சனை இல்லை. ஆ நீ ரெண்டு பேருமே காணும் என்ன தள்ளுறதுக்கு.
மேல
ஆ என்ன கிடைக்கும்?
போட் வந்து தள்ளி கொண்டிக்கிறோம். இப்போ அப்படியே தள்ளிட்டு அப்படியே போயிடுவோம்.
குத்தி கிலோ வரும். தம்பி குத்தி குத்திக்கணும்.
எடுக்கவோ?
இல்ல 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 எடுக்கிற இல்ல கீழே போகணும்.
ஆ கீழேயோ?
நீங்க விடுங்க, தருவால போகும்.
ஆ திருப்ப க கரைக்கு கொண்டு வரணும் என்ன கஷ்டம் என்ன?
கடைக்கு திருப்பி உள்ள இருக்கு விட்டு வந்து
ஆ அண்ணாங்களுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு அது ரெண்டு பேரே செய்கிற வேலை, அதெல்லாம் ரெண்டு பேரும் செஞ்சு நிற்கணும். ஆனால் இதுலேயே ஆடுது, கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. கரையில இருந்து நடுவு கொண்டு வரோம். இதுல இருந்து ஒரு கொஞ்ச தூரம் வந்து தள்ளி கொண்டு தான் மாதிரி நம்ம என்ன வந்து மோட்டர் இருக்குது தானே, அதில் ஃபேன் வந்து கீழே அந்த கல்லுக்கு முட்டு பண்ணதால ஒரு தடி வச்சு தள்ளி போட்டு அதுக்கு பிறகு அந்த போட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படியே கொண்டு போயினோம். நான் வந்து இங்கால மோட்டர் இருக்கிற இடத்துக்கு முன்னு நிற்கிறேன். அடுத்து என்னோட வந்த ஃப்ரெண்ட் படியன் வந்து முன்னுக்கு நிற்கிறான். என்ன தெரியுமா, இப்போ ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருந்தா போட் வந்து இப்படி ஆடுமா. இதில் வரங்க எங்களோட வந்த அண்ணா ஒரு ஆள் இங்கால இங்கால வந்து என்ன முறைன்னா அவர் வந்து போட்டை வந்து ஆ
வீடு அப்படி அங்கிட்டால போய் கொஞ்சம் மண்ணெண்ணெய் கணக்கு.
ஆ இங்கே இதில் நிற்கவே ஐயோ இப்போவே இப்போவே ஆடுது.
அதெல்லாம் கொஞ்சம் இருந்தீங்கன்னா.
எப்படி இருக்கு?
ஐயோ பயமா இருக்கு. ஊஞ்சல் ஆடுற மாதிரி இருக்கு.
போட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படியே அதில் ஒரு மாதா கோயில் இருக்குது தானே, அதில் வந்து சுவாமி கும்பிட்டு அப்படியே கடலுக்கு போயிருந்தோம் மீன் பிடிக்க. ஆனால் லைட்டாக தலையை சுற்று தான். அண்ணா வந்து போட்டை ஸ்டார்ட் பண்ணுறார். ஸ்டார்ட் வந்துட்டு ஆடுறதை பார்த்தா பயமாக இருக்கு. ஒட்ட பக்கம் சரி தானே இங்கே போட் போகிற ஸ்பீட்டுக்கு கையெல்லாம் அப்படியே அடிக்குது. அம்மா டேய் என்னடா இது? அண்ணா வந்து நல்ல ஒரு ஸ்பீட்டா தான் போட்டு வர்றார்.
போட நல்லா
டேய் கவனமா அப்படி.
போட நல்லா இருக்கா முடிச்சு.
ஓ அதில் வந்து தண்ணி எடுத்து அந்த மூணு கதை வந்து கழுவுற, ஏன்னா அந்த வழுக்காம இருக்கிறது. ஒரு பாதி தூரம் வந்துட்டோம். ஸ்பீட்டுக்கு வந்து இப்படி இப்படி அடிச்சு அடிச்சு போறதால தண்ணி எல்லாம் வந்து இது அண்ணா வந்து ஒரு நல்ல ஸ்பீட்ல தான் போறார். ஒரு ஒரு கிலோமீட்டர் கடலுக்குள்ளுக்கு வந்துட்டோம். ஃபுல்லா இருட்டா தான் இருக்கு. அங்கால எல்லாம் நிறைய போட் வந்து போயிருக்கு. நம்ம என்னத்துக்கண்டா அப்படி மீன் பிடிக்க தான். பின்னுக்கு வந்து ஸ்பீடை பாருங்க எப்படி இருக்காண்டு. எங்களோட வந்த ரெண்டு பேர் மிச்ச மிச்ச பேர் வந்து முன்னுக்கு நிற்கிறோம். அதில் வந்து பாருங்க, அந்த அண்ணா வந்து தலையில் லைட்டும் அந்த அத்தாங்கையும் கையில் வச்சுருக்கார். என்னத்துக்குண்டா அந்த லைட் இருக்கிற இடத்துக்கு தான் வந்து முரல் பெருமா. அப்போ அதில் வந்து அந்த அத்தாங்க மூலமாக அந்த முரலை பிடிப்பினோம். என்ன மாதிரி முரல் பிடிபடுதுன்னு பார்ப்போம். என்ன உண்மையாக சொல்ல போனால் பயமாக தான் இருக்குது. ஏன்னா கப்பல் இப்படி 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 அந்த போட் வந்து ஆடிக்கொண்டே நிற்குது. வேறேக்க அந்த அண்ணா வந்து கணக்கான ஸ்பீடில் தான் வந்துவேன். ஏன்னா இவ்வளோ ஸ்பீடில் தானே போவீங்கன்னு கேட்டு விட்டேன். அந்த அண்ணா இருக்கிற புல் பவரையும் கொடுத்து விட்டார். நல்ல ஒரு போட் இப்படி ஒரு அடி ஒன்று அடிச்சிச்சு, காற்று அப்படி இதாக இருக்குது. வந்து மீன் பிடிக்க வலிக்கிட்டார். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கு வந்து என்ன மாதிரி மீன் பிடிக்குதுன்னு பார்ப்போம். மேலே வந்து ஒரு கோஆர்டினேட் பண்ணினோம். அந்த அண்ணா வந்து ஒரு சைகை ஒன்று காட்டுவார் பின்னுக்கு அந்த ஆப்ரேட் பண்ண அண்ணாக்கு. அப்போ அவர் வந்து கதைக்கலாது, கதைச்சா வந்து சத்தம் வந்து கேட்காதானே. அதால் வந்து அந்த அண்ணா ஒரு சைகை மூலம் காட்டுவார். இப்போ இங்கே பக்கம் இடது பக்கம் மீன் நிற்குதுன்னு அந்த பக்கம் போச்சுன்னா ஒரு லைட் இருக்குது தானே, லைட்டும் வந்து அந்த பக்கம் பார்ப்பார். அப்போ அந்த அண்ணாவும் வந்து அதை பார்த்து புரிஞ்சு கொண்டு அந்த பக்கம் ஆப்ரேட் பண்ணி போவார். அவ்வளோதான். கொஞ்சம் கஷ்டம்தான், பழகிடும். முன்னுக்கு பாருங்க, அந்த மேலே அந்த போட்டில் நுனி இருக்குது தானே, அதில் நின்று தான் பிடிக்கணும். அங்கால வந்து போட்டில் பாருங்க ரெண்டு பேர் முறை பிடிக்க வந்திருக்கணும். அங்கால வந்து ரெண்டே ரெண்டு பேர் தான். முதலாவது மீன் வந்து பிடிச்சிட்டாரு அந்த அண்ணா. நான் உங்களுக்கு மீனை காட்டுறேன் எப்படின்னு பாருங்க. மீன் வந்து கொஞ்சம் பிடிச்சாச்சு. ஒரு கையாலேயே நான் போட்டையும் பிடிச்சோண்டு அப்படியே முன்னுக்கு வந்து நிற்கிறேன். நான் என்ன பிரச்சனைனா கையை விட்டுட்டுலாம் நின்று கதைக்கல. ஃபுல்லாக இந்த இடம் இருட்டாக தான் இருக்கும். லைட் அடிக்கலை. ஏனெண்டா நான் லைட் அடித்தா அப்போ இந்த மீன் பெரும்பாலும் பிடிபடாதான். அதில் வந்து முரல் மீன் வந்து பிடிச்சாச்சு. இதில் மொத்தம் இப்போ ஃபுல்லாக பிடிச்சிருக்கோம். எல்லாம் வந்து உயிரோட தான் நிற்குது. பாருங்க அப்படி துடிக்குதுன்னு. இது வந்து சின்ன மீன் தான். இதே விட பெரிய மீன் பிடிபடும். என்ன கொஞ்சம் இருளணும், இருண்டா தான் வந்து லைட்டுக்கு வந்து மீன் வந்து வருமா. அதில் வந்து அந்த அண்ணா வந்து பிடிச்சி நிற்கிறார். என்ன கையை விட்டுட்டு எல்லாம் கதைக்கல, அது ஒரு கையால் பிடிச்சோண்டு தான் நிற்கணும். ஏன்னா அந்த ஸ்பீட்டை அந்த மீன் போகிற போது நாங்கள் போட்டை ஆப்ரேட் பண்ணணும். அதால் பாருங்க மீனை காட்டுறேன் பாருங்க அப்படின்னு. இப்போதைக்கு இவ்வளோ மீனும் பிடிபட்டிருக்கு. ஆ வந்துட்டேன்.
டெண்டான் ட்ரிப். ஆமா ஆ சி குத்தாதடா.
மொத்த போதும்.
அதான் பண்ணுங்க. சிலோ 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 சிலோ
இதில் பாருங்க, இந்த அண்ணா வந்து நிற்கிறத பாருங்க, இன்னும் நுனியில் நிற்கிறார். அதில் ஒரு ஸ்பீடை பாருங்க. லைட்டை பார்த்துட்டு மீன் கிட்ட வருது ஓடி. ம் லைட் அடிக்கக்கூடாது போறோங்க, நான் கட் பண்ண போகிறேன். டேய் கவனமான இல்லை, மேலேருந்து கதைக்க இல்லாது தண்ணி அப்படி ஒரு அடி அடிக்குது போசா.
தம்பி
ஓ இது வந்து மூன்றாவது ட்ரிப்.
நல்ல மாட்டிருக்கு போல.
கல்லோ ஆடுது அண்ணா எல்லாம்.
அவர் அவரே புரிஞ்சுக்கணும் ஒழுங்கா. போட்டு அந்த போன புரிஞ்சு அது காத்து இல்லை இன்றைக்கு நீங்க வந்த நேரம் பார்த்து காத்து இன்றைக்கு இல்லைன்னா போட்டு அங்கிட்டு கழுக்கி இப்போ விட்டுறோம்ல.
ஆ காத்தண்டா நல்லவள் எங்க நேரம் தப்பிச்சிட்டோம்.
அப்படியே விட்டு அப்படியே
இதுல பாருங்க, இது வந்து மூணாம் ட்ரிப். முரல் மீன் வந்து போகலாம் மாட்டுப்பட்டுருக்கண்டு பாருங்க, உயிரோட நிக்குது. முன்னுக்கு வந்து அண்ணா அண்ணா வந்து மீன் பிடிக்கிறார். எங்களுக்கு வீட்டை நின்று பார்த்தா தெரியாது, இங்கே இந்த மீன் பிடிக்கிற இடத்துல போட்டில் வந்து நின்று பார்த்தா தான் தெரியும் மீன் பிடிக்கிற எவ்வளோ கஷ்டம்ண்டு. கொஞ்ச நேரம் கூட நிற்கலாமே இருக்கேன். அந்த போட்டு அந்த இதுக்கு கப்பல் அந்த அலையின் இதுக்கு சத்து ஆட்டத்துக்கு அப்படியே தலையெல்லாம் சுத்துது. இப்போ பிடிச்ச மீனை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நாங்கள் பிடிச்சதுலேயே இது ஒன்று தான் கொஞ்சம் ஒரு பெரிய மீன் வந்து பிடிபட்டிருக்கு. ஒரே ஒரு மீன் நல்ல பெருசு. ம் இந்த முறையில் பாரு. டேய் ஏன்னா இதை பாரு, கடைசி அப்படி விட்டது கொஞ்சம் பெருசு. அப்படி இருக்கு. தலையை சுத்த இல்லையா உனக்கு? தலையை சுத்த இல்லையா?
தலைய சுத்த நல்லா இருக்கு.
கணவாயோ கணவாயம் ஒன்று பிடிபட்டிருக்கான். விரல் என்ன? ஆ கணவாய் இங்க பாரு, அது அந்த மைக்காக்கு தெரியுமே. கணவாய் ஒன்று மாட்டுப்பட்டிருக்கு பாருங்க.
தம்பி இதுல எண்ணி போடுங்க. முரல ஊத்தி தனியா பெருசா இருக்கலாம் நீளமா.
ஆ ஓ
அது என்ன அது என்ன சின்னமா இருக்கிற முரல ஊத்தி என்னங்க.
எண்ணி அந்த அதுக்கு போடவோ?
இந்த இந்த மாதிரி இருக்குல்ல, இதை வச்சு எண்ணி இதுல இந்த இதை கத்தாங்களா போடுங்க.
ஆ நேரம் வந்து சரியா ஏழு நாற்பத்தாறு.
தம்பி இங்க இப்படி வந்து உட்காந்துங்க தம்பி.
ஆ நாங்கள் ஒரு நாள் முடியல.
நாற்பத்தெட்டு ஆகிறது.
வருமா?
ஏழு ஐம்பது ஆகுது. மீன் வந்து இப்போ ஃபுல்லாக பிடிச்ச முடிஞ்ச இப்போ கரையை போகிறோம் விற்கிறதுக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் ரெண்டாயிரம் தலையை சுற்றி போகிறோம். கரைக்கு வந்துட்டோம். அதில் சிலவா உடைக்க வந்து தலையெல்லாம் சுத்தினேன். ஆனால் ஸ்பீட்டாக உடைக்க ஒன்றும் தெரியலை. இப்போ கரைக்கு வந்தாச்சு. அதில் வந்து ஆக்கள் நிற்கணும், நிறைய பேர் கூட்டம் கூட்டமாக நிற்கணும் மீன் பண்ணுறதுக்கு.
அங்கால பாருங்க, அங்கால வந்து மீன் பண்ணுறது தான் அவ்வளோ பேர் வந்து நிற்கணும். போட் வந்து கரையை கொண்டு போகிறோம். அப்பாடியோ நிப்பாடியாச்சு. அதில் அங்காலையெல்லாம் நிறைய பேர் வந்து நிற்கணும் மீன் பண்ணுறது. சரியா இப்போ ஒரு ஏழு எட்டு மணி ஆகுது. எட்டு மணி வந்துட்டோம். ஒரு ஒன்றரை மணி தியாலம் ஒன்றரை மணி தியாலத்துக்கிட்ட தான் மீன் பிடிச்சினாங்க. அப்பா இப்போ தான் ஒரு ச நிம்மதி உண்டு. என்னடா கரைக்கு வந்தது. டேய் உனக்கு தலை சுத்தம் இல்லையோடா?
இல்லையா?
ஆ எப்படி இருந்தது?
இல்லையே, நல்லா ஊஞ்சல் ஆறு மணி நல்லா ஜொலியாக தான் இருந்துச்சு.
பிடிபட்ட முரல் மீனை பாருங்க எவ்வளோ உண்டு. இதில் பெட்டிசு ரெண்டு பிடி விட்டுருக்கலாம். அடுத்து வந்து கனவா உண்டுண்ணே. அண்ணா வந்து எல்லாருக்கும் விற்கிறார்.
ஆறா போடுங்க, ஆறா போடுங்க, ஆறா போடுங்க.
இதில் வந்து ஒவ்வொரு ஒரு ஆட்கள் வந்து அஞ்சு போடுங்க ஆறு போடுங்கன்னு சொல்லி கொண்டிருக்கிறேன். மீன் வந்து ஒரு விலைக்கு வந்து சொல்லி இப்போ ஆட்கள் வந்து வேண்டி கொண்டிருக்கிறோம்.
கொண்ட போட்டு விடுங்க. கொண்ட போடும்.
கரையை விட்டு ரங்குறதுக்கு இடையில மீன் வித்துட்டு போல.
எல்லாம் வந்து குமிச்சிட்டாங்க.
இதில் பாருங்க,
அது இல்லையே.
அண்ணா வந்து அஞ்சு பண்ற
எவ்வளோ தம்பி?
இரு இருபது முறை போடும்.
எவ்வளோ
இருபது முறை போடும்.
தம்பி? எவ்வளோ வாங்க?
பெரிய முரலும் இருக்கு.
எவ்வளோ?
பெருசா இருந்தாங்க, பெருசா இருந்தாங்க, பெருசா இருந்தாங்க.
அதான்
இது கொஞ்சம் போடுங்க. பெருசா என்ன இல்லை? அதான் சொல்லுங்க.
மீன் முக்கால்வாசியும் வித்துட்டான்.
முந்நூறுவா விடுங்க.
எப்படி இருக்குண்ணா? டேய் எப்படி இருக்கு?
பார்த்தா எல்லாத்தையும் விற்று முடிச்சுட்டாங்க. பார்த்தேன் கொஞ்ச நேரத்தில்.
இதுக்கு தான் சொன்னா வீட்டை இந்த காசு கொண்டு வா நாங்களும் போடுவோம். கேட்ட நீ
கொடுத்தா எவ்வளோ கணக்கு பண்ணி காசு வாங்குங்க?
அம்மா கேட்பாங்க, எங்கடா மீன்?
மீன் முடிஞ்சு வேறா. மீனை வந்து கொண்டு வந்து அங்கொண்டே ஒரு இடத்த தான் கொடுக்கணும்னு வச்சேன். போட் கரைக்கு வரவே அந்த அண்ணையாக்கள் வந்து இந்த மீன் பண்ணுற ஆட்கள் வந்து ஒவ்வொரு ஒரு இப்போ ஒரு ஆளுக்கு வந்து ஒரு அஞ்சு மீன் பத்து மீன் சொல்லி ஒவ்வொரு ஒரு ஆட்கள் வந்து வேண்டிட்டு ஓட்டினோம். மீன் வித்து முடிஞ்சாச்சு.
ஓ போவோம்.
இப்போ நீங்கள் திரும்ப ஓமண்ணா ஐயோ தலை சுத்து நின்னுட்டா கரைச்சல்.
நீங்கள் போகிறீங்களா?
இப்போ நீங்கள் திரும்ப போறீங்களோ?
நானும் போயிட்டு வரோம்.
ஆ எங்க போய் ரெண்டு மணி ஆகுமா? பரவாயில்லையே.
ரெண்டு மணி இல்லை நான் போடு வர முடியாது.
அப்போ திரும்ப போறீங்களா? அரை மணி தெரியல. ஆ இல்லையண்ணா நீ வந்தா தலை நீ போய் பெறப்பறியே. ஆ நீ போய் வா, நான் கரையில் நிற்கிறேன்.
அரை மணி நேரத்துல போயிட்டு வருவா.
இவனை கூடியன்னு போய் வாருங்க. நான் வந்து கரை போக போகிறேன். ஏன்டா இது அப்புறம் நிற்கல, தலையில் நான் தோழிக்கிட்டது.
காசு வாங்கிட்டீங்களா அந்த ஐயாட்டா கொடுத்து?
என்னோட வந்த ஃப்ரெண்ட் படியன் வந்து திருப்ப கடலுக்கு போய் வேற போகிறான்.
டே ஜனா போயிட்டு வா, பாய். இனி வந்து போக மாட்டேன். ஏனண்டா அப்படிதான் இருந்த தலையை சுற்றி ஒரு பயங்கர நிலைமை தான். நான் கஷ்டமாக தான் இருந்தது. என்ன பிரச்சனைண்டா அந்த மண்ணெண்ணெய் அந்த அந்த சா அந்த இதுக்கு வாசத்துக்கு அதால் வந்து கொஞ்சம் இதாக இருந்தேன். நாங்கள் வந்து இப்போ மீன் பிடிக்கணும் வந்து நாங்கள் தானே முருங்கை மீன் அதை வந்து இப்போ நாங்கள் இங்கே கொண்டு வந்து அங்கே கொண்டு போகவே இல்லை. போட்டு இதில் வந்தோடனே அந்த அண்ணையாக்கள் வந்து இந்த மீன் பண்ணுறாக்கள் வந்து ஒவ்வொரு ஒரு அவங்களுக்கு வந்து தேவையான மீனை வந்து வேண்டியன்னு போயிட்டான். போவேக்க வந்து எப்படி இருந்தேன்டா போட் வந்து ஸ்பீட்டாக தானே போனது, கொஞ்சம் நல்லா இருந்தேன். இப்போ என்னோட வந்த ஃப்ரெண்ட் படி அவன் தனியாக போட்டான். எனக்கு வந்து திரும்ப போக சரி இல்லை, ஏண்டா அப்படி தலையை சுத்த வலிக்கிடுது. அதால் ஃப்ரெண்ட் படியன் மட்டும் போயிட்டான். நான் வந்து கரையில் நிற்கிறேன். திரும்ப வெறியணுமா, ஒரு அரை மணி நேரத்தில் வெறியணுமா. இப்போ ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு தான் வந்து பிடிக்கணும். இன்னும் நல்லா இருக்கு. திரும்ப வந்தோன்னு பார்ப்போம். திரும்ப விரைக்க எவ்வளோ மீனோட வெறியணும்னு பார்ப்போம். மீன் பண்ணுறதுக்கு எவ்வளோ பேர் வந்து நிற்கணும் வந்து அப்படி கிட்ட போய் பார்ப்போம். இது வந்து வேற ஒரு போட் தான். எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கணும் வந்து கிட்ட போய் பார்ப்பேன். இதில் வந்து மீனை பாருங்க. ஒரு முரல் வந்து இருநூறுவாயை குடிக்கணும் பாருங்க. இந்த அண்ணா வந்து எவ்வளோ பிடிச்சிருக்கிறாருண்டு. அதே மாதிரி முரல் பண்ணுறதுக்கு எவ்வளோ பேர் வந்து நிற்கணும்னு பாருங்க. எங்கால வந்து இவ்வளோ பேர் என்னத்துக்கு இப்போ வெயிட் பண்ண வேண்டாம். இப்போ வந்து கடலுக்கு முரல் மீன் பிடிக்க போன ஆட்கள் வந்து இப்போ கரை கரைக்கு வரும் வரைக்கும் வெயிட் பண்ணி நிற்கிறோம். என்னத்துக்குண்டா வேண்டது தான். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐம்பது அறுபது பேருக்கிட்ட இதுக்கு நிற்கணும். ஏண்டா அவ்வளோ பேரும் இப்போ மீன் பண்ணுறதுக்கு நிற்கணும். இது ஒரு வேற ஒரு போட் தான். வேற ஒரு போட்டில் வந்து ஒரு அண்ணாக்கள் வந்து கொடுத்து நிற்கணும் மீன். இதில் பிடிபட்டிருக்க மீனை பாருங்க, முரல் மீன் தான். அடுத்த ஒரு நண்டு ஒன்று பிடிபட்டிருக்கு வந்து அஞ்சூறு ரூபாயா. இதில் ஒரு மீன் வந்து அண்ணா வந்து கூடைக்கு கொண்டு வர்றார். இது எங்கே என்ன கொண்டு வரீங்க? விற்கிறது தானே. இதுக்கு பாருங்க எவ்வளோ மீன் அப்படியே ரவுண்டு கட்டி நிற்கணும் மீன் பண்ணுறதுக்கு. அதில் பாருங்க கூடைக்கு கொண்டு வந்த மீன். இந்த இதில் வந்து பிடிபட்ட மீனை பாருங்க. இப்போ வந்து நூற்றி ஐம்பதுக்கு வந்து முரல் மீன் போகுது. இந்த இடத்துல வந்து வேறு ஒரு அண்ணா தான் வித்து நிற்கிறார். இதுக்கு வந்து எவ்வளோ முரல் இருக்குண்டு.
வந்தா தருவேன், வந்தா தருவேன்.
இந்த கூடைக்கு பாருங்க. இதில் இருக்கிற ஒரு கும்பமாக இருக்குது தானே. இந்த முரலில் விலை வந்து மொத்தமாக வந்து ஆயிரத்துக்கு குடிக்கணும். திரும்ப வந்துட்டான் ஜெனா.
ஆ
எப்படி இருந்த?
நல்லா இருக்கா?
அதில் கொஞ்சம் பேர் தான் நினைக்கணும்.
ஆ
அதில் கொஞ்சம் பேர் தான் நினைக்கணும். ஒரு பதினஞ்சு பேர். நாங்கள் போன போட்டில் வந்து திரும்ப ரெண்டாம் தரம் பிடிச்ச மீன் அதில் இருக்க பாருங்க.
தம்பி அனைத்து
அதை வேண்டதுக்கு வந்து அவ்வளோ வந்திருக்கணும் பாருங்க.
ஆ முரல விடுங்க, அப்புறமா இருக்குமா?
எத்தனைடா வந்தது? எத்தனை வந்த?
ஒரு முப்பது மீன் மேய்க்கிறதுக்கு.
சரிங்களா?
ஆ இதில் பாருங்க ஒரு முப்பது மீனுக்கிட்ட வந்திருக்கு.
மூன்று பாருங்க, பத்து பத்து.
ரெண்டாம் தரம் போய் வந்தேங்க ஃப்ரெண்ட் படி இஞ்சால வந்துட்டான். டேய் இஞ்சாலவா, அப்போ எப்படி இருந்த போய் வந்தது?
நல்லா கொஞ்சம் லைட்டாக சுத்து.
கடைசியாக வந்து மீன் வந்து வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை அந்த மாசி முறையில் வந்து வித்துட்டோம். வாழை முறையிலலாம் இருந்தால் அது வந்து விற்கலை, என்ன இல்லை அந்த அதுக்கு வந்து டிமாண்ட் இல்லை. இப்போ வந்து மாசி மாதம்ன்றதால அந்த மாசி முரல் அதுக்கு தான் நல்ல ஒரு டிமாண்டாக இருக்குது. ஒரு மீன் வந்து இருநூறுவாய் குடிக்கணும், நூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் கொடுத்த விலங்கால இப்போ கடைசியாக கொடுத்த வந்து இருநூறுவாய்க்கு. இது வந்து இப்போ இந்த மாதம் முடியும், அது முடியும் வரைக்கும் இங்கே வந்து இந்த மாசி முரல் வந்து நல்ல ஒரு டிமாண்டாக விற்றுன்னு இருப்பினோமா. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க கடலுக்கு எப்படி மீன் பிடிச்சி கொண்டு வந்து இங்கே விற்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. வெளியில் நீங்கள் ஒரு வில்லேஜ் எல்லாம் என்னத்துக்கு இந்த விலைக்கு விற்கிறீங்கன்றெல்லாம் நீங்கள் கேட்பீங்க. மீன் பிடிச்சி இங்கே கொண்டு வந்து விற்கும் வரைக்கும் தான் தெரியும் அந்த மீன் பிடிக்கிறாங்களே கஷ்டம். இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. சும்மா நாங்கள் எங்களை போய் பார்க்கவே எப்படி இருந்தோம். இந்த வீடியோ தர முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.